மாதிரி இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா கினி கோழி வச்சுருக்கீங்க, நாட்டுக்கோழி வச்சுருக்கீங்க, Giri Raja வச்சுருக்கீங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு கினி கோழி பற்றி சொல்லுங்கள். ஏன்னா கினி கோழி பார்த்தீங்கன்னா பறந்து போயிடுச்சுன்னா பிடிக்கவே முடியாதுன்ற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ உங்ககிட்ட வந்து நாலஞ்சு கோழி வச்சுருக்கீங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள், மற்ற கோழி பற்றி நமக்கு சொல்லுங்கள்.
கினி கோழி பறந்து போகுன்றது உண்மை தான். பட் ஆனால் வந்து நாங்கள் சின்னதுலேருந்தே வளர்க்குறதுனால வெளியெலாம் போகிறதில்ல. அது எங்களோட கூட பெட்டாக கூட தான் இருக்குது, இந்த கோழிங்களா கூட தான். அது என்ன பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபார்முக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி. இப்போ எல்லா இப்போ இப்போ பருந்து மற்ற நாய்ங்க பூனை எதனா வந்துச்சுன்னா இது வந்து சவுண்டு கொடுக்கும். அப்போ அதனால் கோழி உஷாராயிடும், வாத்து உஷாராயிடும், மற்ற புறாலாம் வந்து கூண்டுக்குள்ளே ஓடி அந்த ஒளிஞ்சிரும்.
ஓகே ஓகே
அதுக்காக வச்சுருக்கோம். பட் ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி. ஆனால் வந்து அது சின்ன வயசுலேருந்தே நம்ம வளர்க்கணும்.
ஓகே ஆமாம்.
குஞ்சிலேருந்தே நம்ம வளர்த்தோம்னா நம்மக்கிட்டே இருக்கும். இப்போ பெருசாக எடுத்துகிட்டு வந்து நம்ம வளர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் சான்ஸ் ரொம்ப கம்மி. ஆனால் ஓடிடும்.
ம்
சப்போஸ் வந்து அதை வளர்க்கணும் அப்படின்னாலும் வந்து நிற்காது. அது வேறு எங்கன்னா போய் மரத்தில் தங்கும் அது. ஆனால் இது வந்து என்னென்னு கேட்டால் முட்டை இங்கே வைக்காது.
ம் ஓகே.
நம்ம ஃபார்மில் முட்டை வைக்கவே வைக்காது. இது வரைக்கும் நான் ஒரு நாலஞ்சு முட்டை தான் எடுத்திருக்கேன். இந்த இந்த இப்போ பத்.